பத்து வெள்ளிக்கு பத்து டிஷ்ஷுங்க. எங்கன்னு பாப்போமா? நம்ம Little India ல சிராங்கூன் சாலையில தீபாவளி லைட்ஸ பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஹிந்து ரோடு இருக்குங்க. பொன்னி மெஸ் கிராண்ட் ஓபனிங்காக நாலாம் தேதியில இருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் பத்து வெள்ளிக்கு பத்து டிஷ் கொடுக்குறாங்க. நேத்து நான் போயிருந்தேன். லாங் கியூ தான். ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் நான் போனேன். உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு ஆளுக்கு டென் டாலர்ஸ் நம்ம பே பண்ணி ரிசிப்ட் வாங்கிடணுங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ள இன்டீரியர் ஆம்பியன்ஸ் ரொம்ப அழகா இருந்துச்சு. கண்ணுக்கு பிளசண்டா இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி, மட்டன் குடலு, மதுரை மொறுமொறு சிக்கன், மட்டன் கோலா உருண்டை, நெத்திலி ஃபிஷ் ரெண்டு பீஸ், தந்தூரி ரொட்டியும் குருமாவும், ஒயிட் ரைஸும் சின்ன சின்ன மீன் போட்டு மீன் குழம்பு, தயிர் சாதமும், கடைசியா பிரெட் அல்வா, பிரான் கிரேவி. மதுரை மொறுமொறு சிக்கன்ன்றது கேஎஃப்சி சிக்கன் மாதிரி இருந்துச்சுங்க. ஒயிட் ரைஸ் போட்டு ஐர மீனோட ஒரு மீன் குழம்பு கொடுத்திருந்தாங்க. சாப்பிட நல்லா இருந்துச்சுங்க. இன்னொரு நல்ல விஷயம், குடலு, தயிர் சாதம், பிரெட் அல்வா இதெல்லாம் திரும்பவும் ரீஃபில் பண்ணாங்க. தயிர் சாதமும் பிரெட் அல்வாவும் நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சிக்கன் பிரியாணியும் பொரிச்ச நெத்திலி மீனும் மீன் குழம்பும் தான். மற்ற ஐட்டம் எல்லாம் நார்மல் தான்.